பாளையங்கோட்டை சதக்கத்துல்லாஹ் அப்பா கல்லூரியில் 1875 மடிக்கணினிகள் வழங்கும் விழா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் உலகம் உங்கள் கையில் திட்டப்படி பாளையங்கோட்டை சதக்கத்துல்லாஹ் அப்பா கல்லூரி, திருநெல்வேலி ம.தி.தா இந்து கல்லூரி, சங்கர் நகர் சங்கர் பாலிடெக்னிக் கல்லூரி, அரசு தொழில்நுட்ப கல்லூரி ஆகிய 4 கல்லூரியின் 1875 மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் விழா 6/1/2026 காலை 10 மணிக்கு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சேயன்னா மூனா அப்துல் காதர் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி தாளாளர் ஹாஜி தா இ சே பதூர் ரப்பானி தலைமையுரையாற்றினார். ஆட்சிக்குழு உறுப்பினர் பொறியாளர் LKMA Mohammed Nawab Hussain, Tamil முழக்க பேரவை செயலாளர் நசீர், ம.தி.தா இந்து கல்லூரி முதல்வர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை உதவி திட்ட அலுவலர் முத்துக்குமார், அரசு தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் மார்ஜரி தியோடர் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருநெல்வேலி அரசு சட்டக்கல்லூரி முதல்வர் பேராசிரியர் ரந்தீர் சிங் வாழ்த்துரை வழங்கினார். 4 கல்லூரிகளையும் சேர்ந்த 1875 மாணவ மாணவியருக்கு மடிக்கணினிகள் வழங்கி பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மு. அப்துல் வஹாப் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் குறிப்பிட்டதாவது: முன்னாள் மாணவராக இந்த கல்லூரிக்கு வருவது பெருமை அளிக்கிறது. சிறப்பு விருந்தினராக வருவேன் என நினைக்கவில்லை. மிகப்பெரிய உலகத்தை தமிழ் முதல்வர் தந்துள்ளார். உலக நாடுகளோடு தமிழ்நாடு போட்டி போடுகிறது. பொருளாதார நிபுணர்கள் தமிழ்நாட்டை உயர்த்த அருமையாக திட்டமிடுகின்றார்கள். எந்த சூழலிலும் தமிழ்நாடு தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும். அமெரிக்கா, லண்டன் கல்வி பயிலக்கூடியவர்கள் தமிழ் மாணவர்கள். லண்டன் தலைநகர் 2 லட்சம் தமிழர்கள் பயில்கிறார்கள். ஏழைக்கு எழுத்தறிவிப்பதே சிறந்த அறம். கல்வியாளர்களை தமிழ்நாடு உருவாக்குகிறது. கல்லூரி தாளாளர் இந்த கல்லூரி ஒழுக்கத்துடன் வழி நடத்தி வருகின்றார். இந்த கல்லூரியால் உயர் அதிகாரிகளாக உருவானவர்கள் அதிகம். பாளையங்கோட்டையில் 100 கோடி ரூபாய்க்கு கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் சாஹிப் பெயரில் நூலகம் அமைக்க தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியுள்ளார். தமிழகத்தின் மிகச்சிறந்த நூலகமாக அது திகழ்ந்து IAS, IPS தேர்வுக்கான பார்வை நூல்கள் கொண்டு அமையும். மடிக்கணினி மூலம் உலகம் உங்கள் கையில் வந்திருக்கிறது என்று பேசினார். மடிக்கணினி குறித்த அறிக்கையை ஆய்வுப்புல முதன்மையர் முனைவர் மு. இ. ஜாகீர் ஹுசேன் வழங்கினார். மாணவர் நலன் வளர்ச்சி புல முதன்மையர் பேராசிரியர் சவு மகாதேவன் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தினார். துணை முதல்வர் முனைவர் ரா. ஜானட் ராணி நன்றி உரையாற்றினார்.
இப்படி பல்வேறு நபர்களை, அப்புறம் ரகுராம் ராஜன் பொருளாதார நிபுணர், எப்படி ஒரு நாட்டிற்கு பொருளாதார நிபுணர்களை வைத்து பட்ஜெட் போடுகின்றார்களோ, அவர் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தவர். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டை தயாரிப்பதிலே நம்முடைய முதல்வர் அவர்கள் பொருளாதார நிபுணர்களை வைத்துதான் பட்ஜெட்டை தயாரிப்பார். அவர்களுடைய கலந்து ஆலோசித்து முடிவு அவருடைய முடிவாக இருக்கும், இறுதி முடிவு. எந்த சூழ்நிலையிலும் தமிழ்நாடு பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருப்பார்.